மரியாதைக்குரிய kamal சார் உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் உள்ளிட்ட விவசாய சங்க தலைவர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கங்கள். ஒரு நல்லதை செய்தார், விவசாயிகளுக்கு வேண்டியதை செய்தார். எங்களுக்கு தேவை தண்ணீர். cauvery வாரியம் அமைக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் செயல்பாட்டுக்கு வரவில்லை. அணைகளின் நிர்வாகத்தை ஆணையம் எடுத்துக்கொள்ளவில்லை. நிர்வாகம் அந்தந்த மாநில அரசுகளிடம்தான் இருக்கிறது. cauvery ஆணையம் என்பது காகிதத்தில் இருக்கிறது, அது நிஜமாகும். ஆனால் இன்று அது இல்லை. 12ஆம் தேதிக்கு இன்னும் 5 நாட்கள் தான் இடையில் இருக்கின்றன. எங்களுக்கு 6 ஆண்டுகளாக குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. ஆனால் 12ஆம் தேதிக்குள் cauvery ஆணையம் அமைக்கப்பட்டு அலுவலகம் திறக்கப்பட்டு அணைகளை எல்லாம் அதன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து தண்ணீர் விடுவது என்பது சாத்தியமில்லை என்பது நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு 12ஆம் தேதி தண்ணீர் திறந்தால்தான் குறுவை சாகுபடியை விவசாயிகள் தொடங்க முடியும் என்ற உண்மையான நிலையை உணர்ந்து கொண்ட மரியாதைக்குரிய kamal சார் அவர்கள் பெங்களூர் சென்றார். கர்நாடக முதலமைச்சரை பார்த்தார். நீங்கள் குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் விட வேண்டும் என்று கேட்டார். அவர்கள் அதை பற்றி பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேச்சுவார்த்தையில் தீர்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார். kamal சாரும் அதை சொன்னார், கர்நாடக முதலமைச்சரும் அதை சொன்னார். எல்லோரும் ஊடகங்களில் பார்த்துக் கொண்டிருந்தோம். 48 ஆண்டு காலமாக cauvery பிரச்சனை பேசப்படாமல் தீர்க்கப்படாமல் போனதற்கு யார் காரணம்? 48 ஆண்டு காலமாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டதற்கு யார் காரணம் என்ற கேள்வி நம் முன்னால் இருக்கிறது. அரசியல் லாபங்களுக்காக தமிழக விவசாயிகளுக்கு துரோகம் செய்த கர்நாடக அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, தமிழக அரசியல்வாதிகளும் குற்றவாளிகளே. அதை யாரும் மறுக்க முடியாது. வழக்கை தொடுத்தவர்கள் வாபஸ் பெற்றதும், வழக்கறிஞர்களை சரியாக வைத்து வாதாடாததும், தமிழகத்தின் நியாயத்தை சரியாக உச்சநீதிமன்றத்தில் எடுத்துச் சொல்லாததும் நமக்கு தண்ணீர் கிடைக்காமல் போனதுக்கு காரணம். ஒவ்வொரு அசைவிலும் அரசியல் லாபத்தை பார்த்தார்கள். அதனால் நாம் பாதிக்கப்பட்டோம். ஆனால் அரசியலில் அடியெடுத்து வைத்திருக்கிறவர் தன் முதல் அடியை விவசாயிகளுக்கு உதவ வேண்டும், மனிதாபிமான அடிப்படையில் அதுக்கு என் கடமை என்று உணர்ந்த kamal அவர்கள் மனிதாபிமான அடிப்படையில் விவசாயிகளுக்கு உதவ வேண்டும் என்ற கடமையை உணர்ந்த kamal அவர்கள் கர்நாடகம் சென்றார், தண்ணீர் கேட்டார். அதை குற்றம் என்று சொல்லுகிறார்கள், துரோகம் என்று சொல்கிறார்கள், துரோகம் செய்தவர்கள் துரோகம் என்று சொல்கிறார்கள். நியாயத்தை பேசுகிறவரை செய்கிறவரை பார்த்து நாங்கள் சொல்லுகிறோம், யார் விவசாயிகளுக்கு யார் நல்லது செய்தாலும் தலைக்கு மேல் இரு கரம் கூப்பி வரவேற்க காத்திருக்கிறோம், வரவேற்றுக் கொண்டிருக்கிறோம். kamal செய்திருக்கிறார், வரவேற்கிறோம். கமலுடைய பெங்களூர் விஜயம், கர்நாடக முதலமைச்சருடைய சந்திப்பு முன்னேற்றமே, அது பின்னடைவல்ல. இது விவசாயிகளை பொறுத்தவரை ஒரு முன்னேற்றமே. இனி இந்த பிரச்சனை மட்டுமல்ல, விவசாயிகளுக்காக kamal சார் பேச வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கிறது. கடன் எங்களை வாட்டுகிறது, வங்கிகள் எங்களை வதைக்கின்றன, நில உரிமையில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், சரியான விலை கிடைக்கவில்லை. இப்படி பட்டியலிட்டால் பல பிரச்சனைகள் எங்கள் முன்னே இருக்கிறது. இதையெல்லாம் வென்று விவசாயிகளை காப்பாற்ற, விவசாயிகள் கரத்தை வலிமைப்படுத்த, விவசாயிகளின் நியாயத்தை உலகுக்கு உணர்த்த நல்ல தலைவர்கள் வேண்டும். அந்த நல்ல தலைவர்கள் வரிசையில் kamal இருக்கிறார். அவருடைய சேவை, kamal அவர்களுடைய சேவை விவசாயிகளுக்கு தேவை. அப்படி தேவைப்படும் போது எங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள, எங்களுக்கு துரோகம் செய்பவர்களை விரட்ட அவர் வீறு கொண்டு எழ வேண்டும். எழுகின்ற போது அவர் கையில் இது கத்தி அல்ல, இது ஒரு உலோகம் அல்ல, விவசாயிகளின் உணர்ச்சி. விவசாயிகளுக்கு அவர் நியாயம் செய்ய போகும்போது அவர் கையில் எங்கள் உணர்வாக இந்த வாள் இருக்க வேண்டும். அவர் விவசாயிகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். அஞ்ச வேண்டாம், எங்களுக்கு நன்மை செய்ய நீங்கள் பலியானாலும் பரவாயில்லை, நீங்கள் அந்த தியாகத்தை செய்வீர்கள், எங்களுக்கு நீங்கள் வேண்டும் என்று சொல்லி இந்த வீரவாளை வணங்குகிறோம்.
வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், தமிழகத்தை மீட்டெடுத்த புரட்சி முதல்வர்.
நன்றி. உங்களுடைய எழுச்சி உணர்வுகளைப் போலவே வருங்காலம் அமையும். விவசாயிகள் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு kamal துணை இருப்பார். அது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.